வணக்கம் மக்களே, welcome back to Think Big Tamil. நம்ம லைஃப்பை நமக்கு பிடிச்ச மாதிரி மாற்றுறதுக்கு நம்ம எண்ணங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும். சப்கான்ஷியஸ் லெவலையும் கான்ஷியஸ் லெவலையும் எண்ணங்கள் ஒரே மாதிரி இருக்கிறப்போ நம்ம கோல் அச்சீவ் பண்ணுறதுக்கான தக்க சூழ்நிலையை கிரியேட் பண்ண முடியும். மைண்டை பற்றி புரிஞ்சுக்கணும்னா conscious mind, subconscious mind, unconscious மைண்ட்னு நமக்கு 3 லெவல் இருக்குது. சப்கான்ஷியஸ் மைண்டை தான் நம்ம ஆழ்மனம்னு சொல்கிறோம். நம்ம ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கோம்னா நம்மளை சுற்றி என்ன இருக்குன்னு அவேராக இருக்கிறது, ஒரு வேலையை ஃபோக்கஸ்டாக செய்யறது, இது எல்லாம் கான்ஷியஸ் mind செய்யறது. கசப்பான அனுபவங்கள், ரகசியங்கள் எல்லாம் அன்கான்ஷியஸ் மைண்டில் இருக்கும். நம்ம எமோஷன்ஸ், நம்பிக்கைகள், ஞாபகங்கள், பழக்கங்கள் எல்லாம் ஸ்டோர் ஆகுறது தான் subconsciousmind. இப்போ நான் ஃபர்ஸ்ட் டைம் கார் ஓட்ட கற்றுக்கிறேன்னா அப்போது நான் எப்படி ஃபீல் பண்ணினேன்னு என்னால் 10 வருஷத்துக்கு அப்புறம் இப்போயும் ஞாபகமாக சொல்ல முடியும்னா அது சப்கான்ஷியஸ் மைண்டில் ஸ்டோர் ஆகியிருக்கிறதுனால தான். அது எனக்கு ஒரு புது அனுபவம். ஸோ நான் அதை கான்ஷியஸாக கற்றுப்பேன். அது அப்படியே ஆள் மனசில் பதிஞ்சு எனக்கு பழக்கமாகுது. இப்போ நான் கார் ஓட்டுறப்பெல்லாம் எனக்கு தெரியாமையே எப்படி ஓட்டணும்னு சப்கான்ஷியஸ் மைண்டில் இருந்து தான் இன்ஸ்ட்ரக்ஷன் வரும். அப்போது கான்ஷியஸ் லெவலில் நடக்கிறத சப்கான்ஷியஸ் லெவலில் என்ன இருக்கோ அதுதான் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. அப்படின்னா நம்ம என்ன செய்யணும், ஒரு விஷயத்துக்கு எப்படி ரியாக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத subconsciousmind தான் டிசைட் பண்ணுது. அது ஸ்டோர் பண்ணி வச்சிருக்க இன்ஃபர்மேஷனை வச்சு அப்போது நமக்கு பிடிச்ச மாதிரி ஹாப்பியான சக்ஸஸ்ஃபுல்லான லைஃப்பை அமையணும்னா subconsciousmind ஐ கரெக்டாக டைரக்ட் பண்ணணும். நம்மளால் ஒரு சில விஷயம் செய்ய முடியாது, என்ன பண்ணினாலும் அது நமக்கு நடக்காது அப்படிங்கிறது சப்கான்ஷியஸ் மைண்டில் பதிஞ்சிருக்கும். அது உங்களுக்கே தெரியாமல் உங்கள் முன்னேற்றத்தை தடுக்கும். அந்த ஆட்டிடியூட், அந்த பிலீவை மாற்றணும்னா சப்கான்ஷியஸ் மைண்டை மாற்றணும். நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி முழிச்சிருக்க கொஞ்ச நேரம் தூங்குற நேரம், தூங்கி எழுந்த உடனே கொஞ்ச நேரம், இந்த 3 நேரம் தான் நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டை மாற்றுறதுக்கான பெஸ்ட் டைம். நம்மளை நிறைய பேர் தூங்க போகிறப்போ அந்த நாளோட ஸ்ட்ரெஸ்ஸையும் அடுத்த நாள் எப்படி இருக்க போகுதோங்கிற பயத்தையும் தான் பெட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறோம். அப்போது நம்ம தூங்குறப்போ சப்கான்ஷியஸ் மைண்டில் இதுதான் ஓடிட்டு இருக்கும். ஏன்னா subconsciousmind எப்பவுமே தூங்காது, கான்ஷியஸ் mind மட்டும்தான் தூங்கும். அப்படின்னா நம்ம நைட் ரொட்டீனை ஃபஸ்ட்டு மாற்றினாதான் அடுத்த நாள் நம்ம எவ்வளவு சக்ஸஸ்ஃபுல்லாக எவ்வளவு ப்ரொடக்டிவாக இருக்க முடியணுங்கிறத டிசைன் பண்ண முடியும். இனிமேல் தூங்க போகிறதுக்கு முன்னாடி டெய்லியும் 15 மினிட்ஸுக்கு முன்னாடி உங்கள் பீஸ் ஆஃப் மைண்டுக்காக, உங்கள் சக்ஸஸ்க்காக, உங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணுங்க. subconsciousmind கான்ஷியஸ் மைண்டை விட ரொம்ப பவர்ஃபுல். அதை மாற்றுறதுக்கு கொஞ்சம் எஃபோர்ட் வேணும். நம்ம கார் ஓட்டுறதுக்கு முதல் நாள்லேயே கற்றுக்கலையே, திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணி அது ஒரு பழக்கமானதுக்கு அப்புறம் தான் அது ஆள் மனசில் பதிஞ்சுது. அது மாதிரி தாங்க நம்ம வாழ்வு முறை எப்படி இருக்கணும்னு ஒரு வாட்டி சொன்னால் ஆள் மனசில் நிற்காது. திரும்ப திரும்ப சொல்லுங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி அதுவே தானாக எல்லாமே செய்கிற வர.
Write down how your day was. உங்கள் நாள் எப்படி போச்சுன்னு எழுதுங்க. ஒரு 5% பேர் கூட இப்போ டைரி எழுதுறது இல்லை. ஏன்னா அதனோட இம்பார்ட்டன்ஸ் நமக்கு தெரியல. அந்த நாள் எப்படி இருந்ததுன்னு டெய்லி நைட் நம்ம டைரி எழுதுறப்போ அந்த நாளோட ஸ்ட்ரெஸ்ஸை நம்ம இறக்கி வைக்கிறோம். அதுக்கப்புறம் தூங்குறப்போ mind ஃப்ரீயாக இருக்கும், நல்லா தூக்கம் வரும். அந்த பழக்கத்துக்கு உயிர் கொடுக்கணும். இனிமேல் டெய்லி நைட் டைரியில் உங்கள் நாளை பற்றி எழுதுங்க. உங்களை உங்கள் கோல் கிட்ட இருந்து தள்ளி வச்சிருக்க எல்லாத்தையும் எழுதுங்க. கூடவே அதெல்லாம் எப்படி சரி செய்யலாம்னு ஒரு கேள்வியும் எழுதுங்க. நீங்கள் தூங்குறப்போ அந்த கேள்வியை தான் subconsciousmind ப்ராசஸ் பண்ணி அடுத்த நாள் உங்களுக்கு பதில் சொல்லும். Plan the next day. அடுத்த நாள் என்ன செய்யணும்னு பிளான் பண்ணுங்க. அடுத்த நாள் காலையில் எப்போ எந்திரிக்கணும், எழுந்ததுல இருந்து தூங்குற வரைக்கும் என்னெல்லாம் முக்கியமாக செய்யணுங்கிறத முக்கியமாக பிளான் பண்ணுங்க. ஒரு நாள் சிறப்பாக அமையணும்னா அந்த நாளோட மார்னிங் கரெக்டாக இருக்கணும். மார்னிங் கரெக்டாக இருக்கணும்னா முன்னத்த நாளோட நைட் நம்ம கோல் கிட்ட எடுத்துகிட்டு போகிற டாஸ்க் எல்லாம் அடுத்த நாள் என்னென்ன செய்யணும்னு பிளான் பண்ணணும். அப்போ தான் நைட் தூங்குறப்போ நம்மளோட subconsciousmind இதெல்லாம் பற்றி யோசிச்சுட்டு இருக்கும். காலையில் எழுந்த உடனே உங்களுக்கு ஏதாவது கன்ஃபியூஷன் இருந்தாலும் ஃபஸ்ட்டு 15 மினிட்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும். Revisits your goal daily. உங்கள் கோல் என்னன்னு தினமும் பாருங்கள். உங்கள் கோல் என்னன்னு டெய்லியும் ரீவிசிட் பண்ணுறப்போ ஒன்று அது நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டில் ஸ்ட்ராங்காக ரிஜிஸ்டர் பண்ணுறோம். இன்னொன்று நம்ம செய்கிறத எல்லாமே நம்ம கோலை நோக்கி தான் இருக்கான்னு அனலைஸ் பண்ணுறோம். நம்ம பழக்கங்கள் எல்லாமே திரும்ப திரும்ப ஒன்று சேர்றதுனால தான் உருவாகுது. அப்போது நம்ம மைண்டை சக்ஸஸ்க்காக செட் பண்ணணும்னா நம்ம கோலை ஸ்ட்ராங்காக பதிய வைக்கணும். டெய்லியும் கண்ணில் படுற மாதிரியான இடங்களில் அதை எழுதி வைக்கலாம். இல்லாட்டி உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கலாம். இதை ஒவ்வொரு நைட்டும் ரிப்பீட் பண்ணுறப்போ சப்கான்ஷியஸ் மைண்டை அதை அச்சீவ் பண்ணுறதுக்கான ஐடியாஸை தான் நம்ம தூங்கிட்டு இருக்கப்போ ஜென்ரேட் பண்ணும். Ask your subconscious mind. ஆள் மனசுக்கிட்ட உங்களுக்கு தேவையானதை கேளுங்க. உங்கள் கோலை ரிவ்யூ பண்ணுறப்போ உங்களுக்கு ஏதாவது கன்ஃபியூஷனோ டவுட்டோ வந்திருக்கலாம். அந்த கொஷினை subconsciousmind கிட்ட கேளுங்க. புது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நான் என்ன செய்யணும், ஹெல்த்தியாக வாழ நான் என்ன செய்யணும், இன்னும் நிறைய சம்பாதிக்க நான் என்ன செய்யணும், ரிலேஷன்ஷிப்பில் ஹாப்பியாக இருக்க நான் என்ன செய்யணும்னு கேளுங்க. அது எப்படி செய்ய போகிறோம்னு அந்த பாயிண்ட் ஆஃப் டைமில் யோசிக்காதீங்க. நம்ம தூங்குறப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி subconsciousmind முழிச்சிட்டு தான் இருக்கும். அதனால் தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் கேட்குற எல்லா கேள்விக்கும் subconsciousmind பதில் கண்டுபிடிச்சிட்டே இருக்கும். தூக்கத்துக்கு நடுவில் திடீர்னு காலையில் 3 to 5 மணிக்கு அதுக்கு பதில் கிடைக்கலாம். இல்லைனா அடுத்த நாள் காலையில் பதில் கிடைக்கலாம். நம்மள நிறைய பேருக்கு குளிக்கிறப்ப தான் பெஸ்ட் ஐடியாஸ் வரும். எல்லாம் சப்கான்ஷியஸ் மைண்டோட வேலை தான். ஃபஸ்ட் டைமே உங்களுக்கு பதில் கிடைக்கலனா மனசு விட்டுறாதீங்க. திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணுறதன் மூலமாக நிச்சயமாக உங்களுக்கு உங்களோட எண்ணம் நிறைவேறும். சே thanks, நன்றி சொல்லுங்க. அந்த நாளில் உங்களுக்கு நடந்த நல்ல ஈவெண்ட்ஸுக்கு நன்றி சொல்லுங்கள். உங்கள் ஒய்ஃப், ஹஸ்பண்ட், கிட்ஸ், பேரண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸுக்காக இருக்கலாம். ஆர் ஜென்ரலாக உங்கள் ஹெல்த்துக்காகவோ உங்கள் வெல்பீயிங்காகவோ ஆள் மனசுக்கோ இல்லை யூனிவர்ஸுக்கோ நன்றி சொல்லலாம். நன்றி சொல்கிறப்போ உங்ககிட்ட இருக்கிற குறையை விட வளத்தை தான் அதிகமாக பார்க்கறதுக்கு சப்கான்ஷியஸ் மைண்டை டியூன் பண்ணுறீங்க. உங்ககிட்ட ஏற்கனவே இருக்கிறதுக்கு நன்றி சொல்கிறதன் மூலமாக இன்னும் அதிக நல்லதை ஈர்க்கிறீங்க. சே அஃபர்மேஷன்ஸ். அஃபர்மேஷன் சொல்லுங்க. பெட் டைம் அஃபர்மேஷன்ஸ் சப்கான்ஷியஸ் மைண்டை டியூன் பண்ணுறதுக்கு பெஸ்ட் மெத்தட். சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு ஒன்று ஏற்கனவே இருக்கா இல்லை நீங்கள் இருக்கிற மாதிரி இமேஜின் பண்ணுறீங்களான்னு டிஃப்ரென்ஸ் தெரியாது. அதுக்கு தெரிஞ்சது எல்லாம் உங்கள் உணர்ச்சி எப்படி இருக்கணும் தான். ஸோ உங்களுக்கு வேணுங்கிற ஒன்று ஏற்கனவே இருக்கிற மாதிரி நீங்கள் நினைக்கிறப்போ அதுக்கு ஏற்ற வைப்ரேஷன்ஸை தான் வெளிப்படுத்துறீங்க. அப்படின்னா அதுக்கு ஏற்ற ஆக்ஷன்ஸை தான் கான்சியஸ் லெவலில் நீங்கள் செய்ய முற்படுறீங்க. வாழ்க்கையில் நீங்கள் என்ன அச்சீவ் பண்ணணும்னு நினைச்சாலும் இந்த 6 மெத்தட்ஸை யூஸ் பண்ணி சப்கான்ஷியஸ் மைண்டை அதுக்கு ஏற்ற மாதிரி டியூன் பண்ணுங்க. உங்களால் 6ஐயுமே யூஸ் பண்ண முடியலனாலும் 1 or 2 மட்டும் ஸ்டார்ட் பண்ணுங்க. பட் 6ஐயுமே யூஸ் பண்ணுனா உங்கள் வாழ்க்கை நீங்கள் நினைக்கிற மாதிரி கிராஜுவலாக மாறும். அதிவேகமாக ரிசல்ட்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. உங்கள் கோலை பொறுத்து, உங்கள் கனவை பொறுத்து டைம் மாறும். ஆனால் தொடர்ந்து பண்ணுங்க. ஆசை இல்லாத முயற்சிகள் பயனில்லை. முயற்சி இல்லாத ஆசையால் பயனில்லை. முயல்வோம், வெல்வோம். நன்றி.